மின் கட்டணமே செலுத்த தேவையில்லை. வாங்கிய கடனை இரண்டு ஆண்டுகளில் அடைத்துவிட்டு நாற்பது ஆண்டுகளுக்கு வீட்டில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் நாட்டுக்கு பயன்படுகிறது. மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய வீடு மின்சார திட்டம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழகத்தில் மின் கட்டணத்தை கேட்டால் காதில் மின்சாரம் பாயும். கட்டணத்தை கண்ணால் பார்த்தால் கண்ணில் மின்சாரம் பாயும். அந்த அளவுக்கு மின் கட்டணம் உயர்ந்து கிடக்கிறது. இது பலரையும் மிகப்பெரிய கவலையில் ஆழ்த்தியுள்ளது. இப்படிப்பட்ட சூழலில்தான் தற்போது மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய வீடு மின்சார திட்டம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பிரபலமடைந்து பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். இந்த திட்டத்தில் இரண்டு கிலோ வாட் சூரிய தகடு அமைத்தால் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகும். இதற்கு வங்கியில் கடன் கொடுக்கும் திட்டம் மூலம் இதில் பயன்பெறலாம். குறிப்பாக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த திட்டத்தில் செலவு செய்தால் மானியமாக மத்திய அரசு அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் கொடுக்கிறது. அதே சமயத்தில் மூன்று கிலோ வாட் சூரிய ஒளி திட்டத்தை போட இரண்டு லட்சம் ரூபாய் செலவாகிறது. இதில் மத்திய அரசு எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் மானியமாக பயனாளிகளுக்கு வழங்குகிறது. மேலும் முழுக்க முழுக்க வங்கிக் கடன் இதற்கு கொடுக்கப்படுகிறது. இப்படி வங்கி மூலமாக கடன் பெற்று இந்த திட்டத்தை பயன்பெறலாம். அதற்கான மானியமும் வழங்கப்படுகிறது. மூன்று கிலோ வாட்டுக்கு மேல் எத்தனை கிலோ வாட் பொருத்தினாலும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் மானியம் கிடைக்கும். இந்த சூரிய ஒளி மின் திட்டத்தின் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வீட்டிற்கு தேவையான அளவு பயன்படுத்திவிட்டு மீதமுள்ள மின்சாரத்தை மின்வாரியம் எடுத்துக்கொள்கிறது. எவ்வளவு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது, எவ்வளவு அதில் பயன்படுத்தப்படுகிறது, வீதம் எவ்வளவு மின்வாரியத்திற்கு கொடுக்கப்படுகிறது என்று கணக்கிடார்கள் பொருத்தப்பட்டிருக்கும். இந்த திட்டத்தின் மூலம் அனைத்து மின் உபகரணங்களும் செயல்படும். ஒட்டுமொத்தமாக ஒரு வீட்டிற்கு தேவையான மின்சாரத்தை என்ற சூரிய ஒளி திட்டம் மூலம் பெறலாம். இதில் மிகப்பெரிய பயனும் இருக்கிறது. குறிப்பாக விபத்து ஏற்படக்கூடாது என்ற காரணத்தினால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் SOLAR சிஸ்டம் இயங்காது. காரணம், அதிலிருந்து வரும் மின்சாரம் மின் வாரியத்திற்கு சென்றால் விபத்து ஏற்படும் என்ற காரணத்தினால் அல்லது பராமரிப்பு பணி நடைபெறும் போது மின் ஊழியர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற காரணத்தால் இதுபோல் ஒரு தடுப்பு நடவடிக்கை இதில் செயல்படுத்தப்படுகிறது. மின்சாரம் துண்டிக்கப்படும் போது இந்த SOLAR சிஸ்டமும் செயல்படாது. மின்சாரம் இருக்கும்போது SOLAR சிஸ்டம் செயல்படும். வீட்டில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் வீட்டிற்கு போக மீதமுள்ள மின்சாரம் மின் பகிர்மான கழகத்திற்கு சென்றுவிடும். SOLAR சிஸ்டம் பணியாற்றாத போது அல்லது இரவு நேரங்களில் SOLAR சிஸ்டத்தில் அதிக மின் உற்பத்தி இல்லாத சமயத்தில் நம் மின்வாரியம் மூலமாக மின்சாரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் மின் கட்டணம் நமக்கு பெரிய அளவில் வராது. காரணம், பகல் நேரங்களில் அதிக மின் உற்பத்தி செய்யப்படும் இந்த SOLAR சிஸ்டம் மின் வாரியத்திற்கு கொடுக்கப்படும். இரவு நேரத்தில் அந்த மின்சாரம் நமக்கு தேவையானதை பெற்றுக்கொள்வதால் மின் கட்டணம் பெரிய அளவில் வருவதில்லை. இதனால் ஒரு முறை செலவு செய்து SOLAR சிஸ்டம் பொருத்தப்பட்டு விட்டால் அடுத்த நாற்பது ஆண்டுகளுக்கு இது தொடர்ந்து பயன் தருவதாகவும், அதே சமயத்தில் ஐயாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஏழாயிரம், பத்தாயிரம் ரூபாய் மின் கட்டணம் செலுத்தியவர்கள் இந்த திட்டம் மூலமாக தற்போது பெரிய அளவில் எந்த விதமான கட்டணமும் செலுத்துவது இல்லை என்றும் கூறப்படுகிறது.
ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நாலாயிரம் மூவாயிரம் கட்டியிருந்தது. இப்போ வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா தான் வருது. முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபத்தஞ்சி தான் இப்போ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வருது. அதனால் இது பயன்பெறக்கூடியது தான் இந்த SOLAR சிஸ்டம்.
இந்த சிஸ்டத்தை ஒரு பகுதியில் ஒருவர் போட்டால் அதை பார்த்து அந்த பகுதியில் அடுத்தடுத்த நபர்கள் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த SOLAR சிஸ்டம் நிறுவனத்தை அணுகி பயன்பெறுவதாகவும் பலர் மகிழ்ச்சி தெரிவிக்கிறார்கள்.
எங்கள் ரிலேட்டிவ் வீட்டில், ஃப்ரெண்டு வீட்டிலாம் போட்டிருக்காங்க, பார்த்துருக்கேன். அவங்களும் ஆறு மாதத்துக்கு மேலே அவங்க ரெண்டு மூணு பில்லுலாம் கட்டியிருக்காங்க, ஜீரோ தான் வருது. அதே இதில் தான் நானும் இப்போ எங்கள் வீட்டில் போட்டிருக்கேன். இப்போ வந்து மாதத்துக்கு நம்ம ஒரு ரெண்டாயிரரூவா நம்ம டியூ கட்டினா கூட இப்போ எனக்கு ஒரு இந்த அமௌண்ட்டு கொஞ்சம் மிச்சமாகுது இபி பில்லால்.
அந்த நிறுவனமும் ஏற்கனவே மக்களிடம் பெரிய அளவில் SOLAR சிஸ்டம் குறித்து விழிப்புணர்வு இல்லை, ஆனால் தற்போது அதிக அளவு மக்களிடம் SOLAR சிஸ்டம் குறித்தான விழிப்புணர்வு வந்துவிட்டதாகவும் தெரிவிக்கிறார்கள்.
கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நீடு. ஆமாம், விழிப்புணர்வு விழிப்புணர்வு இருக்குது சார். போன வருஷம் தான் கம்மியாக இருந்தது. இப்போ எல்லாருமே இபி பில் வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்றிட்டே போகிறாங்க. இப்போ இன்னைக்கு கூட ரீசெண்டாக ஒரு டூ டேஸ் பிஃபோர் வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நாலு சதவீதம் வந்து இபி பில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இது வந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி இபி பில் தேவை அதிகமாக இருக்கும். அப்போ வருஷம் வருஷம் இபி பில் ஏற்றிட்டு போவாங்க. அதனால் SOLAR போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது பெனிஃபிட் தான் சார். யாரும் அப்ஃப்ரண்ட்டில் முன்பணம் முதல் வைக்கிறதுக்காக கொஞ்சம் பயப்படுறாங்க. ஆனால் அந்த முன்பணம் வந்து எல்லா தேசிய மயமாக்கப்பட்ட எல்லா வங்கிகளிலையும் லோன் ப்ரொவைட் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. எந்த வித்தவுட் கொலட்ரால் தான். ஏறி எங்கே பேங்க் ஏறி ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை.
குறிப்பாக மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட SOLAR பொறுப்பு நிறுவனங்கள் பல உள்ளது. அந்த நிறுவனத்தை அணுகினாலே அவர்களே மிக திட்டத்தின் மூலம் எப்படி பயன்படுத்துவது, வங்கி கடன் எப்படி பெறுவது உள்ளிட்ட அனைத்தையும் ஏற்பாடு செய்து கொடுக்கிறார்கள். இதனால் இது மேலும் பயன்பெறுவதற்கு எளிமையான வழியாக உள்ளதாகவும் பயனாளிகள் தெரிவிக்கிறார்கள். பிரதம மந்திரி சூரிய வீடு மின்சார திட்டம் தற்போது அனைவர் மத்தியிலும் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. பல மாதங்களாக பயன்படுத்திய குடும்பத்தை அணுகி கேட்டால் இது தங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். கண்ணை மூடி திறந்தால் மின் மீட்டரில் இருக்கும் சக்கரம் பல நூறு சுத்து சுற்றி இருக்கும். ஆனால் தற்போது அந்த கவலையை தங்களுக்கு இல்லை என இந்த திட்டத்தில் பயன்பெற்றவர்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கிறார்கள்.